ரெண்டு நிமிஷம் இரு. அப்படியே ஓரமாக நில்லு. ரெண்டு ரெண்டு வராங்க. ஏய், வண்டி வர நேரம் தம்பி கூத்துல போறாங்க. ஏய் வைரத்தை சாமி வந்துட்டாப்ப சாமி சாமி ஹோட்டலில் மட்டும்
வரமாட்டேன்.
அது
அவர் கேமரா வந்து நிற்கிறாரு.
பேசுறேன்.
அண்ணா கொடியை நவுத்தீங்கண்ணா, இந்த சைடு வந்துடுண்ணா. கொடி அண்ணா, அண்ணா கொடி நவுத்துறேன் அண்ணா. இவர் உண்மையான மற்றும் ஆரம்பகால காங்கிரஸ் தொண்டர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும்.
மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, அன்னை சோனியா காந்தி, இளந்தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி.
இந்திய தேசிய காங்கிரஸ்.
அது காந்தியை மறைக்கிட்டு பாருங்க கொடி. காந்தி ரெண்டு சைடுக்கும் கொடி வச்சிருக்கணும். அண்ணா விட்டுருங்க, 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 விட்டுருங்க.
பாய்
கொடியா இருக்குங்க. அண்ணா அப்படியே வேணாம், வேணாம், வேணும் வேணும்.
அன்னை சோனியா காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி.
இப்போ இங்கே அங்கேயே போயிட்டு அங்கேயே எடுத்துரும், அங்கேயே எடுத்துரும். மனு மட்டும் தனியா, மனு மட்டும் தனியா வீடியோ.
எல்லாமே
இல்லை தமிழ் இல்லை, இந்த ஒரு நிமிஷம்.
ரெண்டு பக்கம் இருக்கு ஒன்று. இன்று அன்பு தலைவர் ராகுல் காந்திக்கு மின்னஞ்சல் அனுப்பும் போராட்டம் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. தலைவருக்கு அதாவது இமெயில் மூலமாக தமிழ்நாடு அரசியல் நிலவரத்தையும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே 2026 சட்டமன்ற தேர்தலில் உண்மையாக காங்கிரஸ் கட்சியிலே ஆதி காலத்திலிருந்து இருந்து கொண்டு கட்சிக்காக உழைத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு தான் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம். தலைவருக்கு மின்னஞ்சல் அனுப்பப்படுகிறது. அதேபோல் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்கே அவர்களுக்கும் அனுப்பப்படுகிறது. அன்னை சோனியா காந்தி, இளந்தலைவி பிரியங்கா காந்தி, அகில இந்திய பொதுச்செயலாளர் வேணுகோபால் ஆகியோர்களுக்கும் அனுப்பப்படுகிறது. ஏனென்றால் இப்போ சமீபத்தில் பீகாரில் எலெக்ஷன் நடந்துச்சு. கஷ்டப்பட்டு 6 எம்எல்ஏ காங்கிரஸ் கட்சி அதாவது வெற்றி பெற்றாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே மாற்றுக் கட்சிக்கு சென்றுட்டாங்க கூண்டோடு. ஏன்னா ஒரிஜினல் காங்கிரஸ்காரனுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும், கட்சியை விட்டு எந்த காலகட்டத்திலையும் போக மாட்டாங்க. இதே அதிமுகலேருந்து பாஜக வந்து பாஜகலேருந்து இங்கே வந்தவங்களுக்கு சீட்டு கொடுத்தோம்னா நாளைக்கு ஏன்னா வருகின்ற சட்டமன்றத்தில் தொங்கு சட்டமன்றமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி அரசியல் ஆர்வலர்கள் கூறிக்கொண்டு இருக்கிறாங்களே. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா நம்ம காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சு இது பண்ணுறவங்க எங்கேயும் போகக்கூடாது. தலைவர் ராகுல் காந்திக்கு போர்ப்படை தளபதியாக வந்து இங்கே இருக்கணும். அதனால் உரிய காங்கிரஸ்காரனுக்கு தான் கொடுக்கணும். மேலும் வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து இங்கே வந்தவங்களுக்கு யாருக்கும் கொடுக்கக்கூடாது இந்த தேர்தலில் என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து என்னோட கருத்து இல்லை, தொண்டர்களோட கருத்து. அதை வலியுறுத்தி தான் இது பண்ணுறோம். மேலும் வந்து வருகின்ற இந்த சட்டமன்ற தேர்தலில் மாநில தலைவராக இருக்கட்டும், இல்லை அகில மாநில தலைவராக இருக்கட்டும், இல்லை மாவட்ட தலைவராக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒல்லி கட்சி வேலை ஒண்டி தான், அதாவது தேர்தலில் வந்து மேற்பார்வையிடுறது தான் இது பண்ணணும் ஒழிய அவங்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. இது வந்து நம்ம அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில் தீர்மானமாக இது பண்ணியிருக்கீங்க. அது தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் இது பண்ணணும், முறைப்படுத்தணும், முறைக்கு கொண்டு வரணும்னு இந்த தருணத்தை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே பதவி போய் சேர்ந்துச்சுன்னா தொண்டர்கள் விரக்தி ஆவாங்க. ரெண்டாவது, இப்போ மாநில தலைவர் வந்து கேண்டிடேட்டாக நின்றுட்டாருன்னா மற்ற தொகுதியில் சென்று பிரச்சாரம் செய்ய முடியாது. அதனால் அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்குது. எல்லா இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்ணணும், கூட்டணி கட்சிக்கும் போய் நம்ம பிரச்சாரம் பண்ணணும். அதனால் அவங்களுக்கு என்ன பணி, கட்சி பணி, அந்த கட்சி பணியை ஒண்டி அவங்களுக்கு பார்க்க கொடுக்கணும். அவங்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. இந்த தடவை ராகுல் காந்தி கண்ணும் கருத்துமா இந்த இதில் வந்து வேட்பாளர் தேர்வில் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவரே நேரடியாக வேட்பாளரை உண்மையான காங்கிரஸ்காரன் எவ்வளோ வருஷமாக இருக்கான், இந்த கட்சியை விட்டு போக மாட்டானுங்கிற ஒரு நம்பிக்கை உத்தரவை வாங்கி தான் கொடுக்கணுமே ஒழிய மாற்றுக் கட்சியிலே வந்தவருக்கு வாய்ப்பளிக்க கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காந்திக்கு என்ன தனியா அனுப்ப காந்திக்கு உங்க மனு கொடுத்தீங்க?
இதில் வந்து காங்கிரஸ் வந்து காந்தி இல்லைன்னா காங்கிரஸ் இல்லை, காமராஜர் இல்லைன்னா காங்கிரஸ் இல்லை. அதனால் அந்த இதை வலியுறுத்தி தான் காந்தி சிலை முன்பு அவர்கிட்ட அந்த மனுவை ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குற மாதிரி இதை நினச்சி தான் வாங்கி ராகுல் காந்தி அனுப்பிச்சி விட்றோம் மின்னஞ்சல் மூலமாக.
காங்கிரஸ் கட்சி திமுகவோட தான் கூட்டணி தொடரும் எப்படி நினைக்கிறீங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு
தலைமை என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு இந்த தொண்டர்கள், ராகுல் காந்தி போர்ப்படை தளபதிகள் நாங்கள் தயாராக இருக்கோம். அது எந்த இதுன்னு இல்லை, திமுக கூட தலைமை என்ன சொல்கிறதோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம், அவ்வளோதான். எங்களோட கோரிக்கை வந்து யார் கூட கூட்டணியாக இருந்தாலும் எங்களுக்கு அது இல்லை, தலைமை என்ன சொன்னால் கேட்போம். ஆனால் சீட்டு கொடுக்கறது வந்து உண்மையான காங்கிரஸ்காரனுக்கு கொடுக்கணும். மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவனுக்கு இங்கே இது பண்ணுறவனுக்கு கொடுக்கக்கூடாது.
மாநிலத்தில் தனித்து போட்டியிடணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. தமிழகத்துல வந்து.
தலைமை சொல்லிச்சுன்னா எது தொண்டை ரெடியாக இருக்கும், சந்தோஷமாக நிற்போம். அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. தலைமை என்ன சொல்கிறோம் நாங்கள் கட்டுப்படுவோம். கூட்டணினா கூட்டணி, தனித்துனா தனித்து, எங்களுக்கு ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. நாங்கள் காங்கிரஸ்காரன், பதவி இருந்தாலும் இந்த கட்சியில் தான் இருப்போம். ராகுல் காந்தி ஒன்றுனா உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.